நான் ஆதி.
மேட எத்தனை வாட்டி ஆதிக்கு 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 ஆதிக்கு. வேற ஏதாவது உனக்கு எதுவுமே தெரியாதா? ஆ?
எங்க மேம் டான்ஸ் மட்டும்தான் சொல்லி தந்துருக்காங்க.
என்னது?
டான்ஸ் மட்டும்தான்.
டான்ஸ் எங்க ஆடு பார்க்கலாம். இவனுக்கு ஆட தெரியாது பாரு. இங்க பாரு, இப்படி எடுத்தா இப்படிதான், வேற ஒண்ணும் இவனுக்கு தெரியாது. வேஸ்ட் வேஸ்ட். இங்க பாரு, அப்புறம் இல்லைன்னு வச்சுக்க இப்படிதான் மாடு மாதிரி ஏன்னு முக்கிட்டு இருப்பான். அப்படிதானே? அப்படிதானே? ஆதிக்கு ஆதி சொல்றா. ஏ ஆதிக்கு ரைம்ஸ் எல்லாம் சொல்ல தெரியும் தெரியுமா? நீ ஒரு ரைம் சொல்லி காட்டிடுறா உங்களுக்கு. சொல்ல தெரியாதா? ஏய் பாத்துக்கு இப்போ அக்கா பாரு உனக்கு தெரியாதுங்கிறா. சொல்லி காட்டிடு. இப்ப பாரு அவன் சொல்லுவான் பாரு, அவன் யாருன்னு இருக்கீங்க. சொல்லி காட்டிடு.
விட்டாக்கையாய் விட்டாக்கையா அந்த போட்டா.
ஆ அதுதான் அதான்.
விட்டாக்கையாய் மிட்டாக்கையாய் மட்டாய் விட்டு கட்டாக்கையாய்.
என்னதுடா இது?
விட்டாக்கையா அந்த பாட்டு.
பாட்டா?
ஆமா, அந்த
ஃபுல்லா பாடுறா.
அந்த பாட்டு ஃபுல்லா மாட்டிட்டேன்.
பாடுறா. மிட்டாய்க்கே மிட்டாய்க்கே ஏதோ பாடுன பாடுறா. ஏய் பாடுறாங்கிற. ஏய் டம்மி பீஸ், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதுக்கு தாத்தா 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 தாத்தா. ஏய் அவங்களுக்கு ஏதோ ரைம் சொல்லி காட்டிடுறா.
நான் சொல்ல மாட்டேன்.
ஏதோ நல்ல ரைம் சொல்லு. அடே அடே நான் சப்போர்ட் இல்லாம இருக்கேன்டா. சொல்றா. டேய் உனக்கு ரைம்ஸ் தெரியுமா தெரியாதா?
தெரியா.
உங்க ஸ்கூல்ல டேய் உங்க ஸ்கூல்ல ஏய் உங்க ஸ்கூல்ல எத்தனை பேர் படிக்கிறாங்க?
10 பேரு.
10 பேர் தானா?
ஆமா.
அதுல எத்தனை பிள்ளைங்க?
தாரா, கசிதா, யாசிஷன், மருண், அப்புறம் அனுஷியா, ரிகன்யா, வைஷ்ணவி, அப்புறம் இவங்க நாலு பேர் தான் மாட்டிருக்காங்க.
நான் உங்ககிட்ட எத்தனை பேருன்னு தான் சொன்னேன், அவங்க பேரெல்லாம் கேட்டனா? பாரு இவன் இந்த வயசுல பிள்ளைங்க பேரா? பிள்ளைங்க பேரு சொல்லுவியா?
அப்படிதான் சொல்லுவேன்.
கடிச்சு. ஏய் இப்பட
எத்தனை வேணாலும் கடிச்சு வச்சுக்காங்க, இப்போ வலிக்கவே இல்லை.
வலிக்கவே இல்லையா? காதை புடிச்சு கடிக்கிட்டா?
காபு கடிச்சு வலிக்கும், நல்லா கடிச்சு வலிக்குது.
நான் காதை புடிச்சு கடிப்பேன். ஓடும் ஓடும் ஓடும்.
ஐயோ.
நறுக்குன்னு ஒரு கடி கடிச்சிடுறேன் சரியா?
நறுக்குன்னு கடியா வேண்டாம்.
சரி நான் போட்டா? நான் போறேன்.
வேணாம்.
ஏன்? நான் போறேன்டா, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போறேன்.
எங்க அப்பா அம்மாவும் வீட்டுல தான் இருக்காங்க. நீங்களும் கூட்டிட்டு போவீங்களாமா?
நான் கூட்டிட்டு போற மாட்டேன், போட. வேற வேலை இல்லை. இவனை கொண்டு போய் விடுறதே என் வேலையா? போடு, போய்க்கோ, சரியா?
விட்டுட்டு போனா எப்படிதான் போக முடியும்?
நடந்து போ.
நடந்தா?
ஆமா.
எப்படிலாம் என்னால போக ஆ, எனக்கெல்லாம் தெரியாத வழியில.
ரோட்ல நடந்து போட. வழி தெரியாட்டி பரவாயில்ல, உன்னை யாரா கடத்திட்டு போட்டும், சரியா?
என்ன?
ஏய் இன்றா, ஏய்.
இப்ப போற கல்ல.
கல்லா? எதுக்குடா கல்லு?
ஆ, ஏன்னா என்ன வழியில போ யாராச்சும் கட்டிட்டு போகணும்னு சொன்னியே, அதான்.
யாரா கூட்டிட்டு போனா என்ன எதுக்கு அடிக்கிற?
அதுக்குதான்.
அவங்கள தான் அடிக்கணும், என்ன எதுக்கு அடிக்கிற?
என்ன?
டேய் போட்டுறா. ஏய், என்ன மிரட்டுறியா?
என்ன?
ஏய், அந்த குச்சி எடு, குச்சி எடு. இல்ல பெருக்கானுங்க, பெருக்கான எடுத்து இவனோட ட்ரெஸ் கூட போட்டு விட்டுறேன். வா.
ஐயா, வேணாம்.
வாடா.
வேணாம்.
பை.
ஆ.
பைடா.
ஆஹா.
பாய்னு.
ஆஹா.
ஏய்.
ஆஹா.
யாரா அந்த பையன்?
டேய், நான் தான் அந்த பையன்.
யாரா அந்த பையன்?
டேய், நான் தான் அந்த பையன்.
டேவா?
டேய், யார் அந்த பையன்? டேய், நான் தான் அந்த பையன்.
சரிடா, நான் போறேன்டா.
ஆஹா, வேணாம்டா.
ஏன்டா?
ஏன்னா எங்க அம்மா அப்பாலாம் எனக்கு தெரியவே தெரியாது.
உங்க அம்மா அப்பா உனக்கே தெரியாதா?
ம்ஹும். எனக்கு எங்கன்னு தெரியாது.
எங்க இருக்காங்கன்னு தெரியாதா? சரிடா.
நீ நான் கூட்டிட்டு போட்டாதான் உன்னை விடுவேன்.
நான் கூட்டிட்டு போய் உன்னை வித்துட்டா என்ன பண்ணுவ?
ஆ, கூட்டிட்டு போய் விடு.
வித்துருவனே. ஏய், எத்தனை ரூபாய்க்கு போவா சொல்லு, வித்து நம்ம சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சரி, அப்ப எனக்கு ஒரு ரைம் சொல்லு, அப்பதான் உனக்கு கூட்டிட்டு போவேன். ரைம்ஸ்.
வேணாம்.
உனக்கு தெரிஞ்ச எல்லா ரைம்ஸ் சொல்லு.
அன்னைக்கு யானை பத்தில தெரியாது, குதிரை தெரியும்.
ஏதோ ஒண்ணு சொல்லு, குதிரையோ யானையோ பூனையோ சொல்லு.
குதிரை, வைகாசி, ஆனி, ஆவணி, பொட்டாசி.
ஏய், என்னடா குதிரை வைகாசி ஆணி அடி சொல்ற?
ஆ, அதானா?
சித்திரை வைகாசிடா அது.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, பொட்டாசி, ஐபிசி, காதிரை, மரக்கடி, தை மாசி, கங்குலி.
கங்குலியா?
கங்குலி, பிரக்குலி, பிரக்குலி.
ஏ, ப்ரோக்கோலியாமா?
ஆமா.
ப்ரோக்கோலியா?
ஆமா.
அது என்ன ப்ரோக்கோலி?
அது எது என்ன பக்கத்துல தெரியுமா?
ஆ.
பிரக்கோலினா நான் வெட்டி சாப்பிடுறது, பிரக்கோலினா சாப்பிடுறது.
சாப்பிடுறது இல்லடா, சித்திரை வைகாசி சொல்லு.
சித்திரை, அதான் சித்திரை, வைரசி, ஆனி, ஆவணி, பொட்டாசி, ஐபிசி, காத்திரை, மாடுகிடி, தை மாசி, கங்குலி.
கங்குலி. அது என்ன கடைசியில் கங்குலி? ஏண்டா?
பிரங்குலி, பிரங்குலி.
பிரங்கோலி, பிரங்குலியா?
ஆமா, பிரங்குலி தான்.
பங்குனிக்கு பதிலா என்னடா ப்ரொக்கோலி?
ப்ரொக்கோலி தான் வரணும்.
ப்ரொக்கோலி தான் வரணுமா?
ஆமா.
ஜனவரி, பிப்ரவரி தெரியுமா?
January, February, March, April, July, August, September, October, November.
அப்ப உனக்கு லீவ் இல்லையா? லீவ் இல்லையா? மே மாசம் லீவு தானே, மே எங்க போச்சு?
மேல இப்போ இருக்குது.
இருக்குதா?
ஆமா.
அப்ப மே சொல்லவே இல்ல.
மே, ஜூன்.
சரி, மறுபடியும் சொல்லு, மறுபடியும், மறுபடியும் சொல்லு, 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 சொல்லு.
January, February, March, April, July, August.
ஏய், மே எங்க போச்சு?
May, July,
May, June எங்க போச்சு?
June, July, August, September, October, November.
December எங்க போச்சு? ஊருக்கு போச்சா?
டிசம்பர் தான்.
சரி, சரி, வேற ஏதாவது சொல்லு.
அங்க தெரியும்.
இது மட்டும் தான் தெரியுமா? அ, ஆ, இ, ஏதாவது தெரியுமா?
ஆ, அதெல்லாம் தெரியும். ஆ, இ.
ஏய், எங்கடா ஆ, இ, ஊங்கிற? அ, ஆ, இ, ஈ எல்லாம் எங்க?
அதுக்கு தான் இது சொல்றேன்.
ஆ, சொல்லு அப்போ. அ.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்.
அக்கா, ABCD தெரியுமா?
ஆ, அது தெரியாது.
ஏய்.
தெரியவே தெரியாது.
நீ எத்தனாவது படிக்கிற?
10 தான்.
10வதா?
ஆமா.
10வது படிச்சுட்டு உனக்கு தெரியாதா?
10வது முடிச்சுட்டு செவன்தாவது போய்.
உன்னை எப்படிடா 10வது எடுத்தாங்க?
கொஞ்சம் மேல பாருங்க காக்கா.
எங்க காணோம்?
அதான் இந்த பக்கம் பாரு, பாரு.
அப்படி.